சேனையும் ஆனை பூண்ட திரளும் எய்த்து எழாமை நோக்கி, சேனையும் ஆனை பூண்ட திரளும் எய்த்து எழாமை நோக்கி, யானும் இவ் இளைப்புற்று எய்க்கும் இது பெற வேண்டும், யானும் இவ்விளைப்புற்று எய்க்கும் இது பெற வேண்டும் என்று தேனலர் கொன்றையார்த்தம் திருமேனி பூங்கச்சு ஏய்ந்த மானவன் கயிறு பூண்டு, மானவன் கயிறு பூண்டு கழுத்தினால் வருந்தல் உற்றார். இதான் சேக்கிழார் காட்டுகிறார். இந்த யானையும் யானை படையும் சேனையும், அதை ரெண்டும் சேர்ந்து சேனையும் ஆணை பூண்ட திரள், அந்த யானை, பல யானைகள் அதில் ஈடுபட்டு இருக்கிறது. அவையெல்லாம் இழுத்து பார்த்து இழுத்து பார்த்து எய்த்து அப்படியே சோர்ந்து அப்படியே விழுவதை பார்த்து திருமேனி எழாமை நோக்கி, இவை எய்த்து விழுகிறது, திருமேனி எழலை, எனவே எழாமை நோக்கி அப்படியே பார்க்க பார்க்க அவருக்கு ஒன்று தோணுச்சு. அவருக்கு என்ன தோணி இருக்கலாம்? தன யானை இழுத்தே நேர் பெறலையே, எப்படி நேர் பெறப்போகுது, இந்த மன்னர் வருத்தம் எப்படி தீரப்போகுது, ஒன்று தெரியலையே பெருமானே அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர், சரி வந்தோம், மன்னருடைய செயலை பார்த்தோம், மன்னா உங்களோட செயல் அற்புதமான செயல், திருவடி வணங்கிறேன் அப்படின்ட்டு நாம் போகலாம். ஏன் யானை இழுத்தே நேர் பெறாது, நாம் இழுத்தா நேர் பெறப்போகுது அப்படின்னு நாமளாக தான் ஒரு வணங்கி விடை பெறலாம், வந்தோமா பார்த்தோமா போகலாமா அப்படின்னு நினச்சி கிளம்புவோம். ஆனால் அவருக்குள்ள என்ன தோணுது? இந்த யானை இழுத்ததல்லவா, சோர்ந்ததல்லவா, விழுந்ததல்லவா? அதை பார்க்கும்போது அவருக்குள்ள அந்த நெஞ்சத்தில் ஒரு நினைப்பு வருகிறது. என்ன? இந்த யானை போல நாமும் போய் இழுக்கணும், சோரணும், அப்படியே பொத்துன்னு விழணும். இதுதான் அவர் நினச்சது. இப்போ அவர் நல்லா நீங்கள் நல்லா நினைவில் வைத்து கொள்ளணும். நாம் சிவபெருமான் அருள் பெற்றவர்கள், குபேரனே நமக்கு செல்வத்தை கொண்டாந்து கொடுத்துருக்குறான், நாம் யார் அப்படின்னு நினச்சிட்டுலாம் அவர் வரல. அவருடைய நினைப்பில் என்ன தோணுது? இந்த யானை சேனை இந்த இரு வகைப்பட்ட நிலையும் சோறுவதை பார்த்து தமக்கும் இந்த சோர்வு வேண்டும் கருதுகிறார்.
இவ்விளைப்புற்று எய்க்கும், எய்த்தல் வருந்துதல், சோர்ந்து போதல், அந்த சோர்வை நானும் பெறணும், இதாங்க அவருடைய நினைப்பு. எனவே யானும் இவ்விளைப்புற்று எய்க்கும் இது பெற வேண்டும். இங்கதான் குறிப்பு. அதாவது வந்த நோக்கமே அரசனை காண, விகிர்தனை காண. அங்கிருந்து வந்தபோது எப்படி வந்தார்? கடவூரிலிருந்து பனந்தாள் வந்ததே நான் நிமிர்த்துவேன் என்று நினைச்சலாம் வரல. திருமேனி சாய்ந்த கோலத்தையும் மன்னருடைய முயற்சியையும் காண வந்தார். அந்த இடத்துல சேனையும் ஆனையும் சோர்வதை கண்டார். கண்ட பொழுது நானும் இவ்வருத்தத்தை பெற வேண்டும் இப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அதனால் என்ன பண்ணாராம், தேனலர் கொன்றையாதம் திருமேனி, சிவலிங்கத்தில் வட்டமாக அந்த கயிறு போட்டிருக்கிறாங்க. அந்த கயிறு மென்மையாக, அதுக்கு சொல்கிற பூங்கச்சுங்கிறார். மென்மை காரணமாக அதுக்கு பூங்கச்சுன்னு பேர். மென்மையான பகுதியாக அவருடைய திருமேனிக்கு வைத்து சற்று கடினமாக இருக்கிற பகுதியை தன் கழுத்தில் பூட்டிக்கிட்டார். சொல்றார், கச்சி ஏய்ந்த மான, மானன பெருமைன்னு அர்த்தம். வன்கயிறு வலிமையான கயிறு, மானவன் கயிறு வலிமையான கயிறு, மானவன் கயிறு பூண்டு கழுத்தினால் அப்படியே கழுத்தில் பூட்டிட்டார். இப்போ சிவபெருமானுடைய திருமேனி, இந்த பக்கம் குங்குலிய கலையர். யானை எப்படி இழுத்துருப்பாங்க? யானையின் கழுத்து பகுதியில் கயிறு பூட்டப்பட்டு யானை அப்படி நேர் இப்படி இழுக்கும். ஏன்னா அதனுடைய கழுத்து பகுதியில் கயித்தை கொடுத்து அதை ரெண்டு பக்கம் இணைச்சிருப்பாங்க. யானை அப்படி முன்னோக்கி நகர்ந்ததுன்னா திருமேனி வரும் என்பதற்காக. ஆக அந்த காட்சியை பார்க்குறார். அந்த யானையின் கழுத்தில் தானே பூட்டியிருந்தாங்க கயிறு. அப்போ அந்த நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு கயிறு கழுத்து பகுதியில் கயிறு பூட்டப்படும் பொழுது இழுக்கும்போது அதுக்கு எவ்வளோ காயம் ஏற்பட்டது. உடனே அதுக்கு மருந்து வைத்திருப்பாங்க, எண்ணெயை போட்டு மருந்து போட்டு அதை ஆற்று படுத்துகிற நிலை இருக்கும். அது மாதிரி நமக்கும் அந்த காயம் ஏற்படணும், நமக்கும் அந்த வலி வரணும் அப்படின்னு நினைக்கிறார். எனவே கழுத்தில் பூட்டி இழுக்க முற்படுகிறாராம்.